இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு ப்ராப்ளம் என்னன்னா வலி. வலினா கழுத்தில் வலியாக இருக்கலாம், இடுப்பில் வலியாக இருக்கலாம், முழங்காலில் வலியாக இருக்கலாம், இடுப்புலேருந்து கால் வரைக்கும் வர்ற சயாட்டிக்காவோ இல்லை ஒரு பக்கமே வலிக்கிறதோ, ஒரு பக்க தலைவலியோ, எந்த வலியாக இருந்தாலும் தலையிலேருந்து பாதம் வரைக்கும் நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ்னு ஒரு குறிப்பிட்ட எக்ஸசைஸ் இருக்குது. அதை பண்ணி அந்த வலியிலிருந்தும் அந்த இம்பேலன்ஸ் வர்றதுலேருந்தும் இல்லை வாமிட்டிங் சென்சேஷன் இல்லை தலை சுத்தல் இதிலிருந்தெல்லாம் நீங்கள் விடுபடலாம். நான் அதுக்கு தான் புதுசாக 100 டிசீஸ் யோகா அப்படின்ற ஒரு செஷன் ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்தேன், வெறும் கழுத்து வலியோட வர்றாங்களா, இடுப்பு வலியோட வர்றாங்களா, முழங்கால் வலியோட வர்றாங்களான்னா கிடையாது. நிறையா வலி வச்சுருக்காங்க உடம்புக்குள்ள. கழுத்துலேயும் அவங்களுக்கு பெயின் இருக்குது, இடுப்புலேயும் பெயின் இருக்குது, விரல் நுனியில் மரமரப்பு இருக்குது, கால் பூரா வலிக்குது. அப்படிங்கிறதுனால எல்லா நோயும் கவர் பண்ணுற ஒரு யோகா தான் நான் சொல்கிற 100 டிசீஸ் யோகா. அது வந்து எவிடன்ஸ் பேஸ்டாகவும் ஒரு கரெக்டாக வேற ஒன்றுமே இல்லை. நெக்குக்கு டீச் பண்ணுறது, பேக்குக்கு டீச் பண்ணுறது, வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு பண்ணுறது, சுகரை ரிவர்சல் பண்ணுறதுக்காக நான் டீச் பண்ணுறது, இல்லை ஒரு பிபியை குறைக்கிறதுக்காக டீச் பண்ணுறது, இதையெல்லாம் அக்குமுலேட் பண்ணி தான் அந்த யோகா வருது. இதில் மெயினாக தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா மசில்ஸுக்கும் எக்ஸசைஸும், அதை தவிர அதுவும் ஜென்டிலான ஒரு 7 ரெப்பிட்டிஷன் 10 கவுண்ட்ஸ் அந்த மாதிரி செய்கிற எக்ஸசைஸாகவும், அதை தவிர ப்ரீத்திங் எக்ஸசைஸ் மூச்சு பயிற்சியாகவும், உங்கள் மனநிலை பற்றி, உணவை பற்றி, அதுக்கப்புறம் வந்து ஒரு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத பற்றியும் அந்த செஷன்ஸில் இருக்கும். அதில் என்ன சொல்லித்தரோன்னு இப்போ நான் ஒரு சிம்பிளாக தலையிலேருந்து பாதம் வரைக்கும் நான் செஞ்சு காட்டிட்டு, அதுக்கப்புறம் ஹெல்த் கோச்சான ஆனி துபாயில் வந்து ஒரு 20 இயர்ஸ் வெல்னஸ் சென்டர் நடத்தினவங்க. இப்போ நானும் ஆனியும் சேர்ந்து இந்த இடத்துல கோயம்புத்தூரில் சுங்கம் பைபாஸ் ரோட்டில் லேக்குக்கு எதிர்த்த மாதிரி பிரகாஷ் ஃபிசியோதெரப்பி வெல்னஸ் சென்டர்னு இங்கே ரன் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இங்கே இருக்கிறவங்க ஆஃப்லைனில் கன்சல்ட் பண்ணணுன்னாலும் வரலாம். இப்போ அதை பற்றி அவங்க பேசுவாங்க. அதுக்கு முன்னாடி நான் எக்ஸசைஸ் கொஞ்சமாக எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். தலையிலிருந்து ஆரம்பிக்கும். அதில் பார்த்தா இந்த ஃப்ரான்டாலிஸ் மசிலுக்கு இப்படி நெத்தியை மேலே சுளிக்கிற மாதிரி எக்ஸசைஸ் 7 தடவை வரும். கொருகேட்டர் சூப்பர்சிலைக்கு நெத்தியை சுருக்கிற மாதிரியும், ஆர்பிகுலாரிஸ் ஆக்குலை கண்ணை மூடுற மாதிரியும், ஆர்பிகுலாரிஸ் ஓரிஸ்க்கு ஈ காட்டுற மாதிரியும், இந்த ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸ்க்கு இப்படி rotation anti clock wise clock wise அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஒவ்வொன்று தான் சொல்லிட்டு இருக்கேன். ஷோல்டருக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அப்புறம் செஸ்ட்டு, பிரெஸ்ட்டு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த மாதிரி எக்ஸசைஸு. அதுக்கப்புறம் breathing exercise, box breathing, diaphragmatic breathing, upper costal, lower costal, diaphragmatic breathing அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் ரெசிடியல் வால்யூம் வெளியில் அனுப்புறதாகவும் லங் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதாகவும் இருக்கும். பேக்குக்கான எக்ஸசைஸ், லம்போசேக்ரல் எக்ஸசைஸ் இருக்கும்.
பெல்விக் ஃப்ளோர், இந்த யூரின் மோஷன்லாம் போகிறதுக்கு அதுக்கான எக்ஸசைஸ், அதெல்லாம் கரெக்டாக போகிறதுக்கான எக்ஸசைஸ் இருக்கும். தைஸில் quadriceps, hamstring, calf muscle, knee pain exercise, heel pain exercise எல்லாமே இருக்கும். வேரிகோஸ் வெயின்கான எக்ஸசைஸ் வரும். இது மாதிரி நிறையா நோய்களுக்கான எக்ஸசைஸ் இருக்கும். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ, அப்புறம் வந்து பெல்விக் ஃப்ளோரில் யூரின் மோஷன்லாம் சரியாக போகாது, பிளாடர் இன்கான்டினன்ஸ், பவல் இன்கான்டினன்ஸ்க்கு வந்து pelvic floor strengthening exercise, Kegel exercise எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி நீங்கள் டோட்டலாக க்யூர் ஆகிக்கலாம். இப்போ இதை பற்றி ஆனி கொஞ்சம் நேரம் உங்ககிட்ட சொல்லுவாங்க.
Yes, good morning. Exercise பண்ணோம்னா நம்ம ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். கரெக்டாக அந்த நாளைக்கு எப்படி நம்ம சாப்பிட்றோம், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம், அதே மாதிரி மார்னிங் நீ கெட் அப் ஒரு 5 மினிட்ஸ் எல்லாரும் எக்ஸசைஸ் டாக்டர்ஸ் கொடுக்குறது செஞ்சீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் மைண்டு எவ்ரி மார்னிங் உங்கள் ஹோல் பாடி சர்க்குலேஷன் ஆரம்பிக்கும். டே பை டே அந்த சர்க்குலேஷன் வந்து மோர் பவர்ஃபுல். உங்க நீ சாப்பிட்றது கூட கம்மியாக சாப்பிடுவீங்க. இந்த பிளட் சர்க்குலேஷன் இருந்தால் கூட நம்ம ஃபேட் எல்லாம் நல்லா நிறைய குறைக்கும். அதனால தான் நாங்கள் எக்ஸசைஸும் வெல்னஸ் ரெண்டுமே நம்ம கலந்து போட்டிங்கன்னா 100% definitely you will be a better person. You don't have to go to doctors. You can do it all by yourself. That is very possible for human beings to be positive and strong and see that you do it the right way and follow doctor online.
Okay, Annie வந்து அயர்லாந்து நாட்டை சேர்ந்தவங்க. பட் இந்தியாவில தான் பிறந்தது அவங்க. இங்கேயே தான் அவங்களோட பில்டிங்கில் தான் வந்து நான் கொலாப் ஆகி இங்கே நடத்திட்டு இருக்கேன். ஸோ ஆனி வந்து நிறையா வெல்னஸ் சென்டரில் ஹைட்ரோதெரப்பி, அதுக்கப்புறம் வந்து ஸ்டீம் அண்ட் ஆல்சோ வெல்னஸ் சென்டரில் உங்களுக்கு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, அதுக்கப்புறம் நிறைய எக்ஸசைசஸ், தாய்ச்சி, அதுக்கப்புறம் உங்களுக்கு மெடிடேஷன், இந்த மாதிரி நிறைய எக்ஸசைசஸ் சொல்லி தருவாங்க. அவங்களும் நம்ம இப்போ ஆன்லைனில் சொல்லி கொடுக்குற கிளாஸும் சரி, ஆஃப்லைன்லேயும் நம்மளோட அட்டாச் ஆகி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இன்னும் பல வீடியோஸில் என் கூட வந்து பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும்னா கால் பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.